அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை சமையலில் ஒரு கப்பு பால் பவுடரை வச்சு அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக sweet recipe தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த sweet recipe பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே அளவுலேயே அளந்துக்கோங்க. அந்த கப்புலேயே ஒரே அளவாக அளந்துக்கோங்க. அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். இந்த அரை கப்பு சர்க்கரை கூட கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்துக்கோங்க. இது பாகு பதமெல்லாம் தேவையில்லை, நல்லா நுரைச்சி வந்தாலே போதும். சர்க்கரை பாகு வந்து சர்க்கரை வந்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வர்ற வரைக்கும் சர்க்கரையை நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை வந்து நல்லா இந்த மாதிரி கொதிச்சு நுர வந்துருச்சு. இப்போ அது கூடயே ஒரு கப்பு பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ பால் பவுட்ரு ஒரு கையில் போட்டுக்கிட்டே ஒரு கையில் கிண்டிக்கோங்க. கட்டி இல்லாமல் கிளறிக்கோங்க. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிட்டு கட்டி இல்லாமல் கிளறிக்கோங்க. இப்போ அது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா கெட்டியாக ஆகுற வரைக்கும் கிளறிக்கோங்க, கட்டி இல்லாமல். நல்லா சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா கட்டி ஆகுற வரைக்கும் கலந்துக்கோங்க. சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் கரண்டிலேயே இது மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி நைஸாகிரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஃபேனில் ஓட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். இன்னும் கெட்டி பெட்டு போயிடும். அதனால் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு, ஃபேனில் ஒட்டாத அளவுக்கு. இப்போ இதை பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாதி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு சிட்டிகை அளவு ரெட் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. கலந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சூடு இருக்கையிலேயேவும் நல்லா இந்த அளவுக்கு ஒன்று சேர்கிற மாதிரி சூடு இருக்கையிலேயே கலந்து வச்சுருங்க. சூடு ஆறிடுச்சுன்னா கலக்க முடியாது. கையில் லேசாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இப்போ வெள்ளையாக இருக்கிறத உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம கலர் பொடி போட்டு கலந்து வச்சதை வெள்ளை உருண்டைகளை விட கொஞ்சம் அதிகமாக பெருசாக உருட்டிக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது மாதிரி நல்லா பெருவரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா அகலமாகவே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம வெள்ளை உருண்டை உருட்டி வச்சதை இதில் நடுவில் வச்சு இப்போ இதை மூடிடலாம். மூடிட்டு நல்லா உருண்டைங்களாக உருட்டிடுங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி நல்லா நைஸாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மாதிரியே மீதம் இருக்க உருண்டைங்களையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸாக உருண்டையாக உருட்டிக்கோங்க.
அவ்வளோதான். ஒரு கப்பு பால் பவுடரும் அரை கப்பு சர்க்கரையும் கால் கப்பு தண்ணியும் வச்சு ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டு இது இதே மாதிரி வெளியே ஆரஞ்சு கலரும் உள்ளே வெள்ளை கலரும் வெள்ளை கலருமா செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது பால் பவுட்ரு வச்சு செஞ்சதுனால. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.